Welcome to free style Aimpon jewellery. இன்றைக்கி நம்ம ஐம்பொன் ஜுவல்லரியிலேருந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தங்கம் ஏற்றிய ஐம்பொன் ஃபேன்சி செயின்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த செயின்லலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 150 மில்லிகிராம் ரியல் கோல்டே ஏற்றி கொடுக்குறோம். 10 மாதம் கேரண்டி இருக்குது. நீங்கள் ரெகுலராகவே யூஸ் பண்ணிக்கலாம். இச்சிங் ப்ராப்ளம் 100% வரவே வராது. உங்களுக்கு கலர் போனாலும் ஐம்பொன் கலர் மாதிரி தான் வரும். இந்த செயின்லாம் ஆர்டர் பண்ணணும் அப்படின்னா எதை பார்க்குறீங்களோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நாங்கள் மாடலும் ப்ரைஸ் லிஸ்ட்டும் உங்களுக்கு அனுப்புவோம். இல்லை எனக்கு நான் நேரில் வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். நம்ம கடை பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் தான் இருக்குது. நீங்கள் நேரில் விசிட் பண்ணியும் வந்து செயின் வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட இது இல்லாமல் இன்னும் நிறையா மாடல் இருக்குது. உங்களுக்கு வேணுங்கிறத பார்த்து நீங்கள் அனுப்புங்க. நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி நிறையா வீடியோ போட்டிருக்கோம். அதுலேயும் மாடல்ஸ் இருக்குது. முகப்பு செயின் இருக்குது, லட்சுமி முகப்பு வச்ச மாதிரி, பால் வச்ச மாதிரி நிறையா மாடல் இருக்குது. உங்களுக்கு எது வேணும்னாலும் நீங்கள் நேரில் வந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வாட்ஸ்அப்பில் வாங்கிக்கிறதுனாலும் வாங்கிக்கலாம். நீங்கள் இந்த செயினை ரெகுலராகவே யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் கழுத்துக்கு இச்சிங் ப்ராப்ளம் வரவே வராது. 10 மாதம் கேரண்டி கொடுக்குறோம். உங்களுக்கு கலரே போனாலும் ஐம்பொன் கலர் மாதிரி தான் வரும். நம்ம ஷாப் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஈரோடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சித்தோடு போகிற வழியில் தண்ணீர் பந்தல் பாளையம் ஸ்டாப் நேம் பார்த்தீங்கன்னா டிமார்ட்டுக்கு லேண்ட்மார்க் பார்த்தீங்கன்னா டிமார்ட்டுக்கு அப்படியே நேர் ஆப்போசிட்.